அந்த வடிவேல் இல்லை. அவர் கைப்புள்ள வடிவேலு, கட்டத்துறை வடிவேலு, ஏன்னா அதுக்குண்டான உடல் அமைப்புகளும் சரி எல்லாமே மாறி போச்சு. அந்த மாதிரி வடிவேல் இப்போ வந்திருக்கிறாருன்னா வடிவேலுக்கு உண்டான இடம் இருக்கு. பட் அதே இடம் இருக்கா? அது அந்த காலத்தில் ஃபீல் பண்ணி கண்ணீர் விட்டு பார்த்தாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்தா சிரிச்சிருவாங்க. காதல் வந்த பிறகு தான் அவன் நாகரிகமாகவே ஆறான். பட் ஆனால் இன்னைக்கு காதல் எப்படி ஆகி போச்சு? அந்த நாகரிகப்படுத்திய காதல் இன்னைக்கு கன்றாவே ஆகி போச்சு. இப்போ வந்து ஹீரோ ஒரு 10 பில்டப் சீன்ஸ் வச்சா போதும், 4 பாட்டு வச்சா போதும், 2 ஃபைட் வச்சா போதும், ஃபாரின் லொக்கேஷன் வச்சா போதும், பிரம்மாண்டமான கிராஃபிக்ஸ் காட்சிகள் வச்சா போதும் தானே இப்போ நினைக்கிறாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு வடிவேலு மீண்டும் திரைத்துறையில பயணிக்கிறார். கேங்கர்ஸ் மீண்டும் கம்பேக் வடிவேலா, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வடிவேலு கம்பேக் அப்படின்னா ஏற்கனவே நாய்சேகர் படத்தில் கம்பேக் வடிவேலா தான் வந்தார். அதாவது இந்த கேங்கர்ஸ் படம் இப்போ வந்திருக்கு சுந்தர்சி டைரக்ஷனில். வடிவேலு, சுந்தர்சி, கேத்தரின் தெரசா நடித்த படம். காமெடி பேசிஸில் உள்ள ஒரு படம். கதை அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு அரசு உதவி பெறும் ஒரு பள்ளியில் வந்து பெண் பிள்ளைகள் தொடர்ந்து காணா போகுது. உடனே வந்து அந்த பள்ளிக்கு ஒரு பிடி மாஸ்டராக வர்றாரு சுந்தர்சி. அந்த ஸ்கூல் நிர்வாகம் பண்ணக்கூடிய மேனேஜ்மெண்ட்டு ட்ரஸ்டியாக சில பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இதுக்கும் தொடர்பா இந்த பிடி மாஸ்டரா வந்த சுந்தர்சி உண்மையிலே பிடி மாஸ்டரா, இதுக்கு மேலே நடக்கக்கூடிய சஸ்பென்ஸ் என்ன அப்படிங்கிறதா அந்த படத்தினுடைய கதை. வடிவேல் அதில் உள்ள வர்றாரு. எப்பவுமே சுந்தர்சி படத்துக்குள்ள டெம்ப்ளேட்டான ஒரு காமெடி இருக்கும் இல்லையா? ஹீரோவும் காமெடியனும் ஹீரோயின் லவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான டெம்ப்ளேட் காமெடி தான். வடிவேலு பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் வடிவேலுடைய காமெடி காட்சிகள் நிறைய சிரிக்கவே வைக்கிது. பல இடங்கள்ல வந்து கொஞ்சம் வடிவேலுடைய போர்ஷனை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கு. வடிவேல் இந்த படத்துக்கு கம்பேக் அப்படின்னா வடிவேலுக்கு உண்டான இடம்ங்கிறது ஒன்றும் tamil cinema வில் அப்படி தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் கேப் இருந்தாலும் கூட அவருக்குண்டான அந்த இடம்ங்கிறது காலியாகவே தான் இருக்கு. பட் அந்த காலமும் நேரமும் உடலும் ஒன்று விஷயம் இருக்கு இல்லையா? வடிவேல் பண்றாரு, தேட்டரில் பார்க்குறோம், சிரிக்கிறோம்னா அந்த வடிவேல் இல்லை. அவர் கைப்புள்ள வடிவேலு, கட்டத்துறை வடிவேலு, ஏன்னா அதுக்குண்டான உடல் அமைப்புகளும் சரி எல்லாமே மாறி போச்சு. இன்னைக்கு 15 வருஷம் ஆகி போச்சுன்னா வயது ஒரு காரணம், வயது தெரியுது. அப்ப வடிவேலிடம் காமெடி இருக்கு, வடிவேல் திருப்பி வந்துட்டாரு. பட் அதே வடிவேலா வந்திருக்கிறாரா?
அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை.
இல்லை. ஆனா சிரிப்பு வருது, காமெடி பண்றாரு, அந்த டைமிங் இருக்கு, எல்லாம் இருக்கு. பட் அந்த அந்த பிசிக்கலா இந்த இதே மாதிரி தான் நாகேஸ்வரன் எடுத்துக்கலாம். நாகேஸ்வருடைய காலகட்டத்தினுடைய காமெடி என்னன்னா, ஒரு கதவை திறந்து உள்ள வர்றாருனாலே ஒரு 10 மாடுலேஷன் வருவார். சாதாரண ஒரு கேட்டை திறந்து உள்ள வந்து ஒரு சேர்ல உட்காராருனாலே அப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து உட்காருவார். அதுவே ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கு. அதாவது அது வந்து சார்லி சாப்ளினுடைய ஒரு ஃபார்மெட்டு. வடிவேல் ஏறக்குறைய அந்த அதே மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜோட தான் வருவார். பட் அது அன்னைக்கு இருந்த உடல் வாக்கு, அன்னைக்கு இருந்த இளமை எல்லாம் இன்னைக்கு இல்லை. பட் இன்னைக்கும் வடிவேல் பேசினா சிரிக்கிறாங்க, காமெடியும் இருக்கு, கை தட்டுறாங்கன்னா அதே வடிவேலை ரீப்ளேஸ் பண்ண முடியுமானா இல்லை. பட் வடிவேலால் ஒன்றும் சினிமாவில் தொடர்ந்து பயணப்பட முடியும். வடிவேலுக்கு உண்டான ஸ்பேஸ் நிறையா இருக்குது. இது வரைக்கும் வடிவேலு ஒரு காமெடி நடிகர் வடிவேலாக தான் நம்ம இது வரைக்கும் tamil cinema வில் பார்த்தோம். ஆனால் இனிமேல் வந்து எப்படின்னா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் வடிவேலா உள்ள வந்து பயன்படுத்தலாம். இப்போ இதை உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, இது வரைக்கும் காமெடி நடிகராக இருந்தாருன்னா வித விதமாக காமெடி தான் பண்ண முடியும். இப்போ கேரக்டராக ஆர்டிஸ்டாக உள்ள வந்துட்டாருன்னா எல்லா ஜோனர்லையும் பண்ணலாம். நீங்கள் அவ்வளோ உச்சத்தில் இருந்த நாகேஷ் வந்து வில்லனா பண்ணார். அபூர்வ சகோதரர்கள் படத்தை வில்லனா பண்ணார், மௌனம் சம்மதம் படத்தை வில்லனா பண்ணார். எந்த எக்ஸ்ட்ரீம் பாருங்க, காமெடி டு வில்லன். அந்த மாதிரி வடிவேல் இப்போ வந்து வந்திருக்கிறாருன்னா வடிவேலுக்கு உண்டான இடம் இருக்கு. பட் அதே இடம் இருக்கா? அதே இடம் இருக்குன்னு அவரே அதை ஃபுல் பண்ண முடியாது, வடிவேலை ஃபுல் பண்ண முடியாது.
இல்ல, இது அவருக்கான சர்க்கிளா, இது ஏற்றமா எப்படி பார்க்குறது?
காலம் சர்க்கிள்னு சொல்ல முடியாது. வடிவேலுக்கு உண்டான உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பொட்டன்ஷியல் இருக்கு. பட் அதுக்கு உண்டான இது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த காலகட்டங்கள் வேற, படங்கள் வேற, அன்னைக்கு இருந்த ரசனை வேற, எல்லாமே மாறி போச்சுல இன்னைக்கு. இப்போ இதயம் படத்துல காதலை சொல்லாம அடக்கி அடக்கி வச்சு நெஞ்சு வடிச்சு கடைசியில் செத்து போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை பண்ணி அதை அந்த காலத்தில் ஃபீல் பண்ணி கண்ணீர் விட்டு பார்த்தாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்தா சிரிச்சிருவாங்க. இன்னைக்கு போற போக்குல 10 காதல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. காதல்ங்கிற உணர்வுகளே இன்னைக்கு வந்து அப்படி. சமீப காலத்தில் நீங்கள் பேப்பர்ல பார்த்தீங்கன்னா காதல் ஜோடிகள் எங்கேயாவது தற்கொலைன்னு பார்த்துருக்கீங்களா? மலை மேலேருந்து குதிச்சு விழுந்தாங்க, ட்ரெயின் முன்னாடி பாஞ்சு விழுந்தாங்க அப்படின்னு கிடையாது. இன்னைக்கு வந்து கொலை தான் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆணவ கொலை, அந்த மாதிரி ஜாதி ரீதியான மத ரீதியான கொலைகள், அது மாதிரி கணவன் தெரியாத மனைவி, மனைவிக்கு தெரியாத கணவன் கொலை, இந்த மாதிரி இருக்கு. அப்போ காதலை இன்னைக்கு சின்ன பணமா சிதறி போய் கிடக்கு. மனிதன் வந்து ஆடு மாடா காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தவனுக்கு காதல் வந்த பிறகு தான் அவன் நாகரிகமாகவே ஆகிறான். பட் ஆனால் இன்னைக்கு காதல் எப்படி ஆகி போச்சு? அந்த நாகரிகப்படுத்திய காதல் இன்னைக்கு கன்றாவே ஆகி போச்சு. அப்போ உணர்வுகள் மாறி போச்சு, மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் மாறி போச்சு. அப்படிங்கும்போது அந்த காலகட்டத்துக்கு வடிவேலை கொண்டாடிய மக்கள் வந்து இப்பயும் ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க.
இல்ல, இப்ப இருக்கிற tamil cinema வுல காமெடியை தாண்டி கதைகள் போயிட்டு இருக்கா?
இல்லை அப்படி இல்லையே, ஒண்ணுமே இல்லையே. இப்போ tamil cinema வில் இப்போ சொல்லிக்கிற மாதிரி ஒரு 10 4
இல்ல, முதல்ல இருந்த இப்ப வடிவேலு காலத்திலும் சரி, விவேகோட காலகட்டத்திலும் சரி, காமெடி ட்ராக்குன்னு தனியாவே ஒரு கதாபாத்திரம் இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற படத்துல அதெல்லாம் நம்ம பார்க்க முடியலையே.
இப்போ கதையே இல்லையே. நீங்க என்னத்த காமெடி ட்ராக் பார்ப்பீங்க? ஒரு ஸ்ட்ரெச்சரே இல்லையே. ஒரு கதைனா இப்படி தான் ஓப்பன் பண்ணணும், இப்படி தான் க்ளோஸ் பண்ணணும், ஒரு கேரக்டர் இப்படி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் இருந்துச்சு இல்லையா? இப்போ எதுவுமே கிடையாது. இப்போ வந்து ஹீரோ ஒரு 10 பில்டப் சீன்ஸ் வச்சா போதும், 4 பாட்டு வச்சா போதும், 2 ஃபைட் வச்சா போதும், ஃபாரின் லொக்கேஷன் வச்சா போதும், பிரம்மாண்டமான கிராஃபிக்ஸ் காட்சிகள் வச்சா போதும் தானே இப்போ நினைக்கிறாங்க. வர்ற டேரக்டர் வர்றப்பே ஒரு 4-5 இங்கிலீஷ் படத்தோட நான் வர்றான். அவன் கதையை எங்கே யோசிக்கிறான், உணர்வுகளை எங்கே யோசிக்கிறான், அது இல்லையே எங்கே. இப்போ அதே இன்னைக்கு அந்த காலகட்டத்துக்கு வந்துட்டோம். வடிவேல் அந்த காலகட்டத்தில் இருந்தால் வடிவேலே நினைச்சாலும் இப்போ ஒரு வீரபாகவோ ஒரு கட்டத்துறையோ பண்ண முடியாது, கைப்புள்ளையோ பண்ண முடியாது இப்போ. ஏன்னா அது உடலும் காலமும் ஒத்துழைக்காது, மாறிடுச்சு இன்னைக்கு. பட் ஆனால் கம்பேக்காக வந்திருக்கிறாரு. இந்த பயன்படுத்தி என்ன பண்ணலாம் வடிவேலு அப்படின்னா விதவிதமான கேரக்டர் பண்ணலாம். இப்போ காமெடினா காமெடிங்கிற ஒரு கூட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்தாரு. அதை தாண்டி இன்னைக்கு அவர் நினைச்ச விஷயம்லாம் பண்ணலாம். வித்தியாச வித்தியாசமான ஒரு கேரக்டரை சூஸ் பண்ணி பண்ணலாம். எப்பயுமே இந்த காமெடி நடிகர்கள் வந்து சென்டிமெண்ட்டாக பண்ணாங்கன்னா அது ரொம்ப ஃபீல் ஆயிரும். கரெக்டாக வந்து அதை பயன்படுத்துறது யாருன்னா மாரி செல்வராஜ் தான். மாமன்னன் படத்தில் அதை கரெக்டாக பயன்படுத்திருப்பாரு. நீங்கள் வந்து ஒரு எப்பயுமே கலகலப்பாக சிரிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து ஒரு நாள் அமைதியாக சாஃப்டாக கண்ணீர் விட்டான்னு வச்சுங்களேன், அது ரொம்ப பயங்கரமான சென்சிட்டிவ் ஆயிரும். அதே மாதிரி தான் காமெடியாக வடிவேலா பார்த்துட்டு இருக்க வடிவேல அழுகிற மாதிரியான ஒரு காட்சி வச்சிருப்பாரு மாமன்னன் படத்துல. அதுதான் படத்தினுடைய பெரிய ஹைலைட்டே. அதுதான் ஒரு பெரிய ஹைலைட். அப்போங்கும்போது அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டார்.
ஒரு வின்னர் வடிவேலா பார்த்தது மாமன்னன் வடிவேலு வேற கெட்டப்.
ஆனா அந்த காலகட்டத்துக்கு அந்த டிரான்ஸ்மிஷன் ஆறாரு வடிவேலு. அந்த டிரான்ஸ்மிஷன் ஆனதை கரெக்டாக பயன்படுத்துனது யாருன்னா மாரி செல்வராஜ். பட் அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அது மாதிரி வந்துச்சு வடிவேலு. பட் அதை யூஸ் பண்ணல அவர். இனி என்ன பண்ணலாம்னா இந்த படம் பார்த்த பிறகு, இப்போ கேங்கர்ஸ் பார்த்த பிறகு அந்த உடலும் அந்த உடல் மொழியும் மாறி இருக்கு வடிவேலுக்கு, மாறி இருக்கு. ஆனால் அந்த
இல்ல, மக்கள் ஏத்துக்கிற தன்மையில இருக்காரு வடிவேலு இன்னும்.
இருக்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கிறாங்க, தேட்டரில் சிரிக்கிறாங்க. பட் ஆனால் அதே அதே வேகத்தோட இருக்குமா அப்படின்னா இல்லை. ஆனால் அவருக்குள்ள ஒரு காமெடி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறான். அது வேற வேற டைமென்ஷன்ல அடுத்து படையை பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா தொடர்ந்து அவர் பயணம் பண்ணலாம்.
இப்போ வடிவேலு இதை தாண்டி பல திரைப்படங்கள்ல ஹீரோவா கொடுத்திருக்காரு இம்சை அரசன் உதாரணத்துக்கு. ஏன் அவரோட ப்ரொடக்ஷனாவே இன்னும் பயணிக்காத வேற ஒரு தயாரிப்பாளர்கிட்ட இன்னைக்கு வந்திருக்காரு?
இல்லை, இம்சையரசன் 23ஆம் புலிகேசி படத்துல வடிவேலை தவிர வேற யாருமே அந்த கேரக்டர் பண்ணியிருக்க முடியாது. அவ்வளோ ஆப்டா பண்ணியிருப்பார், அவ்வளோ கரெக்டாக இருக்கும் அந்த அந்த விஷயம். அதற்கு பிறகு ஹீரோ பல படங்கள் நடிச்சார். இந்த லோகத்தில் அழகு பண்ண அப்படி இப்படின்னு நிறைய படம், எலின்னு ஒரு படம் பண்ணார். அது எந்த படமுமே வராது. ஒரு ஒரு படைப்பு வந்து தனக்கான ஆர்டிஸ்ட் தானே தேடிக்கிறோம். அது ஒரு படம் உருவாகிற நடக்கும் ஆட்டோமேட்டிக்காக அந்த படத்தில் முக்கியமான ஆட்கள்லாம் உள்ள வருவாங்க. ஒரு காலகட்டத்தில் அது டைம் சரியில்லாமல் போய் எல்லாம் வெளியே போயிடுவாங்க. பாரதிராஜா, இளையராஜா, வைரமுத்து அப்படிலாம் அப்படியே ஒரு டீம் ஃபார்ம் ஆகுறாங்க. அப்படி ஒரு படம் அவர் கூட பாக்யராஜ் இருக்கிறாரு. பாக்யராஜ் கதை வசனம், Bharathiraja direction, Manivannan assistant director, Manobala assistant director, Vairamuthu பாட்டு எழுதுறாரு, இளையராஜா மியூசிக் பண்றாரு. அந்த டீம் பாருங்க எல்லாம் எப்படி ஆட்கள். அவர் காலகட்டத்துக்கு பிறகு என்னன்னா அவங்களே நினைச்சாலும் திருப்பி சேர முடியல. அதே மாதிரிதான் ஒரே ஒரு இம்சை அரசன் தான். அதுக்கு பிறகு நினைச்சா கூட சிம்பு தேவன் அது மாதிரி வேற படம் பண்ண முடியலையே, வடிவேல் நினைச்சா கூட அந்த மாதிரி படம் பண்ண முடியலையே. அப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு படைப்பு அதுவாக உருவாகும். அதை வந்து கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கணும். கரெக்டாக பயன்படுத்தாரு. அதற்கு பிறகு ஒரு ஹீரோ பல படங்கள்ல முயற்சி பண்ணாரு. பட் எதுவும் வெற்றி பெற முடியல.
Tamil cinema அப்படின்ற ஒரு காமெடி ட்ராக் வந்து நீங்க சுருளியிலிருந்து கவுண்டமணி, விவேக் சார் இது போல எடுத்துக்கிட்டாலும் ஒரு அவங்களுக்கான ஒரு டீமை வச்சிருந்தாங்க. அந்தந்த டீம் அந்தந்த சக்சஸை கொடுத்தது. இன்னைக்கு வடிவேல் கிட்ட அந்த டீம் இல்லையோ?
இல்லை, டீமெல்லாம் இல்லை, டீமெல்லாம் தாண்டி அவரே சிங்கிளாகவே பண்ணக்கூடிய நபர் தான் வடிவேலை பொறுத்த வரைக்கும்.
சிங்கிளாக பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இன்னைக்கு இந்த கூட்டு முயற்சிங்கிற சினிமாவில் இல்லை. முந்தையெல்லாம் ஒரு படத்தை கதையை ரெடி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய ரைட்டர்ஸை கூப்பிடுவாங்க, ஒரு சீனியர் டேரக்டர்ஸை கூப்பிடுவாங்க, அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் 10 பேரை கூப்பிடுவாங்க. ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி டிஸ்கஷன் நடக்கும். அவன் ஸ்டோரி டிஸ்கஷன் இந்த பக்கம்னா காமெடி ட்ராக்கு தனியாக ஒரு பக்கம் போகும். அது காமெடி நடிகர் சொல்கிறாங்க, எங்களுக்கு 5 சீன் பண்ணி கொடுங்க அப்படின்னா ஒரு ரூம் போட்டு கொடுப்பாங்க. உட்காந்து பேசி காமெடி பண்ணுவாங்க, காமெடி சீன் எழுதுவாங்க. இதெல்லாம் சினிமாவில் இருந்துச்சு. இப்போ அந்த கலாச்சாரமே முடிஞ்சு போச்சு. அதுவே இல்லை. அது அது அந்த காலகட்டத்தோட அது முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த டீமுனால தான் அப்படிங்கிறதுல வயது ஒரு காரணம், காலங்கள் போயிடுச்சு அப்படிங்கிற உடல் அமைப்புகள் மாறி போச்சு அப்படிங்கிறது விதவிதமான கேரக்டரை பண்ணி அடுத்தடுத்த காலங்களை அப்படியே நகர்த்திட்டு போக வேண்டியதான்.
இல்ல, வடிவேலு ஒரு டீம், பெரிய டீம் வச்சுட்டு ஒரு அதை லீட் பண்ணியிருந்தாரு. ஸ்பாட்டுக்கு வந்து டீமை ஃபிக்ஸ் பண்ணுவாரு. நீங்க அந்த ஷூட் போங்க, நீங்க இந்த ஷூட் போங்க, நீங்க ரெண்டு பேரும் இங்க நில்லுங்க அப்படின்ற ஒரு இடத்துல இருந்துட்டு இன்னைக்கு பின்பலமா யாருமோ இல்லையோ அப்படின்ற ஒரு இதுல
இல்லை, அது எல்லாமே ஒரு காலகட்டம் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பாரதிராஜா டீமுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் அவர் கூட இருந்த மிகப்பெரிய ஜாமான்கள் அவர் அசிஸ்டண்டாக இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்க வளர்ச்சி அடைஞ்சு போயிடுவாங்க. அப்போ ஒரு டைமில் ஒரு செட்டு ஃபார்ம் ஆகும். அது ஒரு காலகட்டத்தில் அதுவாக விலகி போயிடும். அது மாதிரி ஒரு வடிவேல் கூட உச்சத்தில் இருக்கப்போ ஒரு பெரிய டீம், சிங்கம் இந்த மாதிரியான ஒரு பெரிய டீம் உள்ளே இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாரும் வேறு வேறு தளங்களுக்கு போயிட்டாங்க. வடிவேல் இந்த பக்கம் போயிட்டாரு. அது காலத்தின் கோலம் தான்.
மக்கள் மீண்டும் ஒரு கைப்புள்ளிய எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு குறிப்பிட்டிருக்கீங்க. நன்றி தோழர்.